விஜய்னாவை வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அடிக்கிறாங்க. இப்போது யுகபாரதி ஒரு மேடையில் பேசும்போது அவரும் பயங்கரமாக விஜய்னாவை சாடி இருக்காரு. விஜய் ரசிகர்களை அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லியும் கூடவே யார் தலைவன் அப்படின்னு கேட்டு அந்த கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இப்போல்லாம் நிறைய பேர் தலைவன்னு கிளம்பிட்டாங்க. நடுத்தெருவில் கூட்டத்தை கூட்டி நாற்பத்தோரு பேரை கொல்றவனுக்கு பேர் தான் தலைவனா அப்படின்னு ஒரு கேள்வியை கவிஞர் யுகபாரதி கேட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்களும் பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பொதுவாக எல்லா கதையிலையும் அல்லது நடப்பு அரசியலில் கூட ஒரு தலைவன் எப்படி இருப்பான், ஒரு தலைவன்னா யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது இப்போ நிறைய இருக்கு. அணில் குஞ்சு கதையில நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா? அப்போ அந்த கேள்வி வந்துடுது, ஏன்னா யாரா தலைவன், யார் தலைவன், யார் தலைவன்? தெருவில் கூட்டத்தை போட்டு நாற்பத்தி ஒரு பேரை கொல்றவங்க தலைவனா?